ஏ தம்பி, ஒரு 500 ரூபா பணம் வேணும்டா, குடுறா.
எதுக்கு 500 ரூபா பணம் உனக்கு?
நம்ம கோழிச்சூடு பாண்டியன் இருக்கான்ல, அவன் மகனுக்கு பொண்ணு முடிஞ்சிருக்காம இங்க எல்லாம் சுத்தி பார்த்தாங்க. ஒரு ரெண்டு மூணு இடத்துல புடிச்சு கலைச்சு விட்டல. இப்ப அதுக்காண்டி அந்தமானுக்கு போறாங்க. அது நம்மளுக்கு என்ன அவ்வளோனா டிக்கெட் போட்டேன். அங்கே நமக்கு ஸ்பான்சர் பண்ற ஆளு, அதுக்கு தான் சும்மா கை செலவுக்கு ஒன்ட்டு 500 ரூபா பணம் வாங்கிட்டு போட்டோம்.
அண்ணா, இதெல்லாம் ஒரு பொழப்பாண்ணா?
2008ல எனக்கு நாலு பொண்ணு பார்த்தாங்க, மூணு பொண்ணை கலைச்சு விட்டாங்க. அது யார் தெரியுமா? கோழிச்சூடு பாண்டியன்.
அதுக்கு இப்போ என்ன பண்ணணும்னு சொல்றீங்க?
பாதிக்கப்பட்டவங்களுக்காண்டி இது ஒரு வெப்சைட் ஓபன் பண்ணியிருக்காண்டா, சூடி வெப்சைட். ஆரம்பிச்சு 15 நாள்ல எத்தனை மனு வந்திருக்கு தெரியுமா? 5480 பேர் வந்திருக்கு. ஓபன் பண்ணி பாருடா.
ஆமாய்யா, வந்திருக்கு. 5480 மெயில் வந்திருக்கு.
ஏய், நம்ம சுற்று வட்டாரத்திலேயே 5480 பேருனா அடுத்த ஸ்டேட்ல எத்தனை பேர் இருப்பான், அடுத்த கண்ட்ரில எத்தனை பேர் இருப்பான் பாதிக்கப்பட்டவன்? நான் உங்க எல்லாருக்கும் ஒண்ணு நான் சொல்லிக்கிறேன், நீங்க யாரால பாதிக்கப்பட்டீங்களோ அவங்களோட குடும்ப ஹிஸ்டரி எனக்கு அனுப்புங்க. அவன் பொண்ணுக்கோ மகனுக்கோ அவன் எங்க அலையன்ஸ் பார்த்தாலும் உங்களை அவன் பழி வாங்குறதுக்கு நான் அவனை பழி வாங்குறேன். உங்களுக்கு காட்டி நான் இருக்கிறேன்.
அண்ணா, எனக்கு ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க அட்ரஸ் அனுப்பிச்சு விட்றேண்ணா.
முடிச்சிடலாங்கண்ணா.
ఇది ఏంట్రా అయితే?